Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு 4 உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நாம் இதோட மேல் தோலை வந்து மொத்தமாக இதை சீவி எடுத்துக்கலாங்க. இதே போல் ஒன்றை போல் இருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாமே மேல் தோலை சுத்தமாக சீவி எடுத்துருங்க. இப்போ நான் மொத்தமாக சீவி எடுத்து நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எப்பவுமே ஸ்நாக்ஸ் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசம் செஞ்சு காமிச்சினா உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மாதிரி நீங்கள் இதை போய் இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 4 உருளைக்கிழங்கு மேல் தோல் எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நீட்டாக வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ பசங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இருக்கிற உருளைக்கிழங்கு மொத்தமாக நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதே போல் நீட்டாக வாக்கிலே கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் நைஸாகவே இருக்கட்டுங்க. இப்போ மொத்தமாக கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ ஒரு பவுலில் தண்ணி எடுத்து ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் சேர்த்து இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணதை நாம் நல்லா அலசி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு ஒரு வெள்ளை காட்டன் துணியில் போட்டு இதை நல்லா உதிரி உதிரியாக போட்டு வச்சுட்டு சுத்தமாக ஈரப்பசை இல்லாமல் நல்லா இதை அழுத்தி விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து எடுத்திங்கன்னா நமக்கு எல்லாமே ஈரப்பசை சுத்தமாக வந்துடும் பாருங்கள். இப்போ எடுத்து அதை ஆற விட்டுடுங்க. ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் நல்லா 2 வெங்காயம் நீட்டை வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூட அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இப்போ நல்லா ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷானதை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே கொத்தமல்லி நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன், அதை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை இதை கையை விட்டு நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பெசரி எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி சேர்த்துருக்கேன் பாருங்கள். சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் பச்சரிசி மாவு, 1 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதை கூடவே தேவைக்கேற்ப ஒரு 1.5 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இதுவும் சின்ன ஸ்பூன் தாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா தண்ணி வந்து பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயத்தில் வந்து கொஞ்சம் ஈரப்பசை இருக்கும், அதுக்காக தண்ணி கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு சரியான பதம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம நல்லா வந்து உருளைக்கிழங்கு நல்லா ட்ரையாக ஆறி வந்திருக்கு பாருங்கள். எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுருக்கேன். இதுலேருந்து எடுத்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து நாம் இப்போது இந்த மசாலாவை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. எடுத்து எண்ணெய் பாருங்கள் நல்லா காஞ்சி வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் ஒவ்வொரு பீஸாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
ரொம்ப சூப்பராகும் இந்த ஸ்நாக்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது நம்ம ஸ்கூலில் வர பிள்ளைங்களுக்கு சாயங்கால டைமில் செஞ்சு கொடுங்க. அப்படி இல்லைன்னா இது நம்ம டீ காஃபி சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த டைமில் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. இன்னும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஒரு டிஃபனாகவும் நம்ம எடுத்துக்கலாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே எடுத்து நாம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இதே போல் நம்ம மறுபடியும் செகண்ட் பேட்ச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாருங்கள் மொத்தமாக போட்டு எடுத்துகிட்டு பாருங்கள். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்ம உருளைக்கிழங்கு வச்சு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு சாஸு, எப்பவும் போல் வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி எல்லாமே அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.